வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரி கெஸிங்கில் நம்ம ஒரு சின்னதாக ஒரு கால்குலேஷன் பார்க்க போகிறோம். இந்த கால்குலேஷன் மெத்தடை பயன்படுத்தி நம்மளால் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள், சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு 966 அப்படிங்கிற நம்பரை பயன்படுத்தி நம்ம ஒரு கெஸ்ஸிங் கொண்டு வரோம். இந்த மெத்தடை கொண்டு வரோம். இதுலேருந்து நமக்கு கடைசியில் நமக்கு என்ன நம்பர் ஆல் போர்டில் மிஞ்சுது அப்படின்றதே பார்ப்போம், சரிங்களா? அந்த ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் கிடைக்கும். இந்த ரெண்டு நம்பரில் இது கன்ஃபார்மாக வருமா அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கணும். கண்டிப்பாக வருமா அப்படிங்கிறது நம்ம இன்னொரு கணக்கு போட்டு அதில் என்ன நம்பர் கிடைக்குதோ அதை ரெண்டையும் மேட்ச் பண்ணி நம்ம இன்றைக்கி ஆட போகிறோம், சரிங்களா? இப்போ வந்து முதல் ஒரு கணக்கை பயன்படுத்தி ஒரு நம்பரை வந்து நம்ம முடிவு பண்ண போகிறோம். ஒரு நம்பர் இதுதான் வரப்போகுதுன்னு முடிவு பண்ண போகிறோம். இதை கணக்கு நம்ம மெத்தடை போடும்போது நமக்கே தெரிஞ்சிடும். ஒரு நம்பர் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த தொடர்ந்து வர நம்பரை வச்சு நம்ம கடைசியில் நம்ம ஒரு நம்பர் என்னங்கிறத நம்ம கண்டிப்பாக எடுப்போம். அதே மாதிரி இந்த ட்ரிக்கை பயன்படுத்தி ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதே மாதிரி அடுத்த ட்ரிக்கை ஒன்று பயன்படுத்தி எடுத்து வரோம். அப்போ ரெண்டு நம்பரும் ஒரே சேமாக இருக்கும் பட்சத்தில், ரெண்டு நம்பரும் ஒரே மாதிரி வரும் பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஏபிபிசியோ எஸ்ஏபிசியோ இல்லை ஆல் போர்டில் ஏபிபியோ எஸ்ஏபிசியோ போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்படி போடும்போது நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகி நமக்கு வின்னிங் வந்துடும், சரிங்களா? அதுக்காக தான் கொடுக்குறோம். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கணக்கு முறையில் தான் கொண்டு வரோம். இந்த கணக்கு எப்பவுமே மிஸ் ஆகாது. இப்போ ஒரு மெத்தட் போடுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி பெரிய நம்பர் வச்சு ஒரு மெத்தட் போடுறோம் அப்படின்னா, இந்த பெரிய நம்பர் வச்சு போடும்போது நமக்கு எப்படியா இருந்தாலும் கண்டிப்பாக அடுத்த வின்னிங் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் கன்ஃபார்மாக கிடைக்கும், சரிங்களா? அப்படி கிடைக்கிறப்ப நமக்கு என்ன இப்படியே பார்த்துட்டே வருவோம். பார்த்துட்டே வரும்போது கடைசியில் நமக்கு ஒரு வின்னிங் நம்பர் கிடைக்கும், சரிங்களா? அந்த ஒரே ஒரு வின்னிங் நம்பரை மட்டும் நம்பி நம்ம ப்ளே பண்ண முடியாது இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா மறுபடியும் இன்னொரு கணக்கு முறையை கொண்டு வருவோம். அந்த கணக்கு முறையில் நம்ம அதே மாதிரி இதே மாதிரி பெரிய நம்பர் தான் இதுவும் 669, ஓகேவா? இந்த 669 இந்த கணக்கு முறையை பயன்படுத்தி இந்த ரெண்டையுமே பயன்படுத்தி இதுலேருந்து ரெண்டு நம்பரை நம்ம தனியாக பிரித்து எடுக்க போகிறோம். இது வின்னிங் நம்பரை பிரித்து எடுக்க போகிறோம். அது என்னென்ன நம்பர் பிரித்து எடுக்க போகிறோங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஒரு எத்தனை ரிசல்ட்டு கொண்டு வரோம், நம்ம எப்போயுமே 7 ரிசல்ட்டு கொண்டு வருவோம். ஏன்னா 7 ரிசல்ட்டுக்கு பாஸ் ஆகுதுனா தான் அது 8வது ரிசல்ட்டு 9வது ரிசல்ட்டு அடுத்து பாஸ் ஆகும், இல்லைன்னா பாஸ் ஆகாது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஏன்னா அந்த 7 ரிசல்ட்டில் 7 விதமான நம்பர் அடிச்சிருப்பாங்க. ஒரே விதமான நம்பர் அடிக்க மாட்டாங்க. எப்பயுமே வித்தியாச வித்தியாசமான நம்பர்கள் தான் அடிப்பாங்க இல்லையா? அப்படி அடிக்கும் போது அந்த 7 நம்பருக்கும் நமக்கு பாஸ் ஆகிற மாதிரி ஒரு நம்பர், கீ நம்பர் வேணும். அந்த கீ நம்பர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அப்போ அந்த கீ நம்பர் தேடி எடுக்கிறதா வேலை, சரிங்களா? அது எல்லா ட்ராவுக்கும் மேட்ச் ஆகணும். அந்த கீ நம்பரு எல்லா ட்ராவுலேருந்து நமக்கு ஒரு அடுத்த நம்பரு, அடுத்த வின்னிங் நம்பர் ஒரு நம்பர் கொண்டு வரணும் இல்லையா? அதுதான் வந்து அந்த கீ நம்பர்னு சொல்லுவோம். அதை தான் நம்ம சொல்லுவோம். அதனால தான் நமக்கு மாஸ்டர் கீன்னு பேரே வச்சுருக்கிறோம். அந்த மாதிரி கீ நம்பர் தேடுறது தான் நம்முடைய வேலை. அதே மாதிரி இப்போ நமக்கு என்ன பண்ணியிருக்கோம், இந்த ட்ராக்கு நம்ம இந்த 7 ட்ராக்கு இந்த 7 ட்ராக்கு ரெண்டுமே ஒரே மாதிரியான ட்ரா தான். இந்த ரெண்டு ட்ராவுலேயும் நம்ம அதிகமாக கீ நம்பர் எதை யூஸ் பண்ணுறோன்னா 966, 699, இது ரெண்டு கீ நம்பரை பயன்படுத்தி நம்ம கொண்டு வர போகிறோம். ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு வந்து 577. இது நம்ம எப்போயுமே 7 ரிசல்ட்டு தான் கொண்டு வரோம். 7 ரிசல்ட்டு பாஸ் ஆனால் தான் நமக்கு அந்த நம்பர் கீ நம்பர் கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா இருக்கவே இருக்காது. அது எல்லா ட்ராவுக்கும் மேட்ச் ஆகும். வாரத்தில் 7 ட்ராவுக்கும் நமக்கு மேட்ச் ஆகாத ஒரு கீ நம்பர்னால் அது வருஷம் பூரா யூஸ் ஆகும், மாறவே மாறாது, சரிங்களா? அதை மனசில் வச்சுக்கோங்க.
577. சரிங்களா? அந்த 577 பெருக்கல் 966 போட்டோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் வந்து 382. மறுபடியும் மூணாம் நம்பர் வந்து நமக்கு இங்கே சி போர்டில் பாஸ் ஆகுது. சரிங்களா? அதே மாதிரி 663 பெருக்கல் 966 போட்டோம்னா நமக்கு கிடைக்கிற நம்பர் என்ன இருக்குது? 8 5 8, ரெண்டு நம்பருமே இங்கே பாஸ் ஆகுது பாருங்கள். அஞ்சாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் பாஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி நம்ம 528 பெருக்கல் 966 நமக்கு கிடைக்கிற நம்பர் என்ன? 0 4 8, எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ். சரிங்களா? அதே மாதிரி 822 பெருக்கல் 966 0 52, அடுத்த நம்பர் வந்து நமக்கு 0 பாஸ் ஆயிடுச்சு பி போர்டில். சரிங்களா? அதே மாதிரி வந்து நமக்கு 101 பெருக்கல் 966 அடிக்கிற நம்பர் நம்ம போட கொடுத்த நம்பர் 650. 650இல் அஞ்சாம் நம்பர் மறுபடியும் நமக்கு சி போர்டில் பாஸு. சரிங்களா? அதே மாதிரி 775 பெருக்கல் 966 நமக்கு கிடச்ச நம்பர் 410. சரிங்களா? 410இல் நமக்கு என்ன மேட்ச் ஆயிருக்கு? ஒன்றாம் நம்பர் மறுபடியும் ஏ போர்டில் நமக்கு இங்கே பாஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ நமக்கு இன்றைக்கி அடித்த நம்பர் கடைசி நமக்கு 135. சரிங்களா? இதான் இன்றைக்கி அடித்த நம்பர் 135 பெருக்கல் 966 444ங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. இதுதான் நமக்கு கிடைக்கிற நம்பர் 444. ஓகேங்களா? இப்போ இந்த 444 நமக்கு கிடச்சிருச்சு. சரிங்களா? இந்த நம்பர் நாளைக்கு கட்டாயமாக வருமா அப்படிங்கிறத நம்ம எப்படி முடிவு பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் நம்ம ஒரு ட்ரிக்கு போடணும். அந்த ட்ரிக்கில் மறுபடியும் நமக்கு இந்த நம்பர் கிடைக்கணும். கிடைச்சா தான் நமக்கு அந்த நம்பர் ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகும், நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும். சரிங்களா? அப்போ நாளைக்கு நமக்கு என்ன கம்பெனி ஆட போகிறாங்க? அக்ஷயா கம்பெனி ஆட போகிறாங்க. அக்ஷயா கம்பெனி என்ன பண்ணுவாங்க? பெண்டிங் நம்பர் கட்டாயமாக எடுப்பாங்க. இப்போ பெண்டிங் நம்பர் எடுத்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? 4 நம்பர் எடுப்பாங்க. பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்கிறது 4 நம்பர் இருக்குது. சரிங்களா? 9 நம்பர் இருக்குது, 4 நம்பர் இருக்குது. ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் எடுப்பாங்க. அப்போது 4 நம்பர் நாளைக்கு கன்ஃபார்மாக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற நம்பரு அதை மட்டுமே நம்ம முடிவு பண்ண முடியுமா? மறுபடியும் ஒரு ட்ரிக்கு போடுவோம் வாங்க. மறுபடியும் ஒரு ட்ரிக் ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்களா? 577 669 அடித்த நம்பர். சரிங்களா? அது மறுபடியும் நமக்கு என்ன கிடைக்குது? 3ஆம் நம்பர் கிடைக்குது. மறுபடியும் நமக்கு 6ஆம் நம்பர் பாஸ். அதுதான் இந்த கீ நம்பரும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் அப்படி திருப்பி போட்டாலும் இப்படி திருப்பி போட்டாலும் நீங்கள் இதே நம்பரை இப்படி திருப்பி போட்டாலும் 6 9 6ன்னு போட்டாலும் கூட பாஸ் ஆகும் நம்பர். ஒரு நம்பர் எப்போயுமே பாஸ் ஆகிட்டே வரும். நீங்கள் எத்தனை வருஷம் கழிச்சு போட்டாலும் இது பாஸ் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி 663. சரிங்களா? 663 பெருக்கல் 669 அடித்த நம்பர் நமக்கு என்ன பண்ணுறதுங்க? 547. இது உங்களுக்கு தெரியும். அடுத்த நம்பர் என்ன? 5ஆம் நம்பர் அழகாக இங்கே பாஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து 548 669 அடிக்கிற நம்பர் 222 நம்பர் இங்கே பாஸ் ஆகுது, ரெண்டாம் நம்பர். சரிங்களா? பாஸ் ஆகும். அதே மாதிரி 822 பெருக்கல் 669 918. சரிங்களா? இதில் நமக்கு என்ன பாஸ் இருக்குது? 1ஆம் நம்பர் ரெண்டு போர்டுலுமே பாஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? அதே மாதிரி 101 669 569. சரிங்களா? இதில் 5ஆம் நம்பர் மறுபடியும் நமக்கு இங்கே பாஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? அதே மாதிரி தான் அடுத்த 775 669 நமக்கு 75. சரிங்களா? அடுத்து என்ன நமக்கு பாஸ் ஆகிருக்குது? 7ஆம் நம்பர் பாஸ் ஆகிருக்குது இல்லையா? 7 நம்பர் அழகாக பாஸ் ஆகிடுச்சு. இங்கே பாஸ் ஆகுது பார்த்தீங்கன்னா 7 நம்பர். அதே மாதிரி இப்போ நமக்கு மறுபடியும் இங்கே இந்த ட்ராவில் 137 669 கிடச்ச நம்பர் 666 400 666 இல்லையா? 646. அப்போது நமக்கு இந்த ரெண்டு ட்ரிக்லேருந்து கிடச்ச நம்பர் என்ன, ரெண்டு கணக்குலேருந்து கிடச்ச நம்பர் என்ன கிடச்சிருக்கு? 4ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. இதில் ஃபஸ்ட்டில் நமக்கு என்ன கிடச்சிருக்கு? 4ஆம் நம்பர் டபுள்ஸில் வர மாதிரி காமிச்சிருக்கு. 6ஆம் நம்பர் டபுள்ஸில் வர. அப்போ நாளைக்கு நமக்கு என்ன நம்பர் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது? 6ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் நாளைக்கு ஆட்டத்தில் கன்ஃபார்மாக வரும் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் நமக்கு எந்த போர்டில் நீங்கள் போட்டாலும் நாளைக்கு வின்னிங் வரும். ஏன்னா டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா இங்கேயும் நமக்கு என்ன கிடைக்குது? டபுள்ஸ் கொடுத்துருக்கு. இங்கேயும் நமக்கு என்ன கொடுத்துருக்கு? டபுள்ஸ் கொடுக்கு. அப்போ நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு நம்பர் வந்து நமக்கு திரும்ப வந்து 4ஆம் நம்பர் கன்ஃபார்மாக வரப்போகுது. ஏன்னா நமக்கு தான் தெரியுமே, ஏ போர்டு வந்து நமக்கு வந்து 4ஆம் நம்பர் வந்து ஒரு 16, பி போர்டு வந்து 15 நாளாக இருக்குது, 15 நாளாக இருக்குது. சி போர்டு வந்து 14 நாளாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். சி போர்டு வந்து 14 நாளாக வந்து நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டு வந்து ஒரு 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ 4ஆம் நம்பர் நாளைக்கு கன்ஃபார்மாக வருது. அப்போ 6ஆம் நம்பர் வருமா அப்படின்னா கண்டிப்பாக 6ஆம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, அது வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நாளைக்கு என்ன வரப்போகுதுன்னா நாளைக்கு நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் இந்த ட்ரிக் இந்த கணக்கு மூலியமாக நமக்கு தெரிய வருது. என்னென்னா இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து இது உங்களுக்கு ப்ரூஃபோட காமிச்சிருக்கேன். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, கிட்டத்தட்ட 7 ட்ராவுக்கு மேட்ச் பண்ணி கடைசியாக இந்த ட்ராவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். வேறு எந்த நம்பரும் மாறி வரல. வேறு ஏதாவது நம்பர் வந்திருக்கா பார்த்தீங்களா? வேறு ஏதாவது இப்போ வந்து 3 4 8 இந்த 3 நம்பரில் பிரித்து எடுக்கணும். ஆனால் பிரிக்க வேண்டியதில் நம்மளுடைய லக்கு நமக்கு இன்றைக்கி ஃபுல்லாக 4ஆம் நம்பரே கிடச்சிருச்சு. அப்போ 4ஆம் நம்பரே கிடச்சிருச்சுன்னா 4ஆம் நம்பருங்கிறது நம்ம கண்ணு தெரிஞ்சு. இப்போ இந்த நம்பரில் கூட 3 நம்பரில் இருக்குது, 3 நம்பர் ஏதோ ஒரு நம்பர் தான் நம்ம டிக்ளேர் பண்ணணும். ஆனால் இதில் அப்படி கிடையாது. ஃபுல்லாக வந்த ரிசல்ட் எல்லாமே 4ஆம் நம்பர் மட்டும்தான் வந்துச்சு. நீங்கள் போட்டு பாருங்கள், 134 பெருக்கல் 966 நீங்கள் போட்டிங்கனாலும் அதே கணக்கு தான் வரும், 444னு வரும். சரிங்களா? அப்போ 4ஆம் நம்பர் மட்டும்தான் நமக்கு கிடச்சிருக்கு. அப்போது நாளைக்கு 4ஆம் நம்பர் இதுலேருந்து ஒன்று பிரித்து எடுக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி இங்கே நமக்கு 6 4ங்கிற நம்பர் இதே மாதிரி சொன்னபடி இங்கேயும் ஒரு 4ஆம் நம்பர் வருதுங்க அப்படின்னு காட்டிடுச்சு. அப்போது நாளைக்கு மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பரில் பி போர்டில் 4ஆம் நம்பர் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருக்கா? எதனால் நீங்கள் பி போர்டில் தான் வரக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னா இங்கேயும் பி போர்டில் தான் நமக்கு காமிக்குது, இங்கேயும் நமக்கு பி போர்டில் தான் காமிக்குது. அப்போது நாளைக்கு நீங்கள் ஆல் போர்டு போகிறதா இருந்தால் பி போர்டில் போட்டால் ஒரு நம்பர் பாஸ் ஆகுமா? பாஸ் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அப்போது நீங்கள் நாளைக்கு ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் போடலாம், 5 6ஆம் நம்பர் போடலாம். இந்த 2 நம்பரும் நாளைக்கு போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நம்ம எப்படி கொடுத்தாலும் வின்னிங் எடுக்கணும், அதான் நம்ம நோக்கம். செமையாக வின்னிங் வரும். அதுவும் இந்த கீ நம்பர் ரொம்ப மனசில் வச்சுங்க. 669ங்கிற ஒரு கீயும் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி 966ங்கிற கீயும் ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த 2 நம்பரும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. எப்போ நீங்கள் ட்ரிக் எடுத்தாலும் இந்த நம்பர் போடுங்க, போடாமல் வந்துக்கிட்டே இருக்கும். இது எந்த நம்பர் 0வில் ஆரம்பிக்கிற நம்பர் போட்டாலும் 2 நம்பர் எடுத்து கொடுத்துரும், லாஸ்ட்டுக்கு ஒரு நம்பர் எடுத்து கொடுத்துரும். ட்ரை பண்ணி ஒரு ட்ராவுக்கு வரலைன்னா நீங்கள் விட்டுறாதீங்க, அடுத்த ட்ராவில் மறுபடியும் வந்துகிட்டே இருக்கும். என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் மேட்ச் ஆகாமல் போகும். மற்றபடி எப்பயுமே 917, அதே மாதிரி 944. இந்த நம்பர்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடிட்டே இருக்கலாம். எப்பயுமே எவர் க்ரீனாக வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். ஆறாம் நம்பர் பி போர்டில் போட்டு நாளைக்கு போர்டு பி போர்டு கட்டுறதா இருந்தால் கட்டி பார்க்கலாம். நாலாம் நம்பர் சி போர்டில் பி போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஆல் போர்டில் அது ரெண்டு நம்பர் ஏதாவது போடுறோம் அப்படின்னா நீங்கள் 6 4 நீங்கள் போட்டு பார்க்கலாம். ஆறாம் நம்பரும் நாலாம் நம்பரும் கட்டாயமாக நாளைக்கு வர மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கங்க.